வணக்கம். இன்றைய தலைப்பு பிரேத ஜென்மம் பற்றியது. இது சம்பந்தமாக ஏற்கனவே ஒரு காணொளி வெளியிடப்பட்டுள்ளது. மேற்கொண்டு இது சம்பந்தமான, அதாவது பித்ருதோஷம் சம்பந்தமான அனைத்து கருத்துக்களையும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன். அதனால் தொடர்ந்து இது சம்பந்தமான வீடியோக்களை வெளியிடப் போகிறேன் என்பதையும் கூறிக்கொள்கிறேன். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். சரி, இன்று நாம் எதை பற்றி பேச போகிறோம் என்றால், பிரேத ஜென்மம் அவருடைய சந்ததியினருக்கு எந்த விதத்தில் தோஷத்தை தருவதற்கு காரணமாக அமைகிறது, பிரேத ஜென்மம் சந்ததியினருக்கு ஏன் தோஷத்தை தருகிறது என்பதையும், பிரேத ஜென்ம தோஷத்தால் அந்த குடும்பம் அடையும் துன்பம் எவ்விதம் என்பது பற்றியும் உங்களிடம் விளக்கம் கூற உள்ளேன். ஜென்மம் அடைந்தவன் கொடூர முகத்துடன் கூரிய வால் போன்ற பற்களுடன் சந்ததியினரின் கனவில் தோன்றி, ஐயோ நான் பசித்தாகத்தோடு அலைந்து கொண்டிருக்கிறேனே, எனது பசிதாகத்தை தீர்க்க ஒருவரும் இல்லையா என்று அவரது கனவில் சென்று கதறுவான். என் பிரேத ஜென்மம் நீங்கவில்லையே என்று ஓலமிடுவான். பிரேத ஜென்மம் அடைந்தவனுக்கு அதிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்றால் அவரது வம்சாவளியை சார்ந்தவர்கள் அவருக்கு விசோர்சர்க்கம் செய்ய வேண்டும், சிராத்தம் திதி சரியான முறையில் கொடுக்க வேண்டும், முன்னோர்களுடன் சேர்ப்பதற்காக செய்யப்படக்கூடிய சபிண்டீகரணத்தையும் செய்ய வேண்டும். மேலும் தீர்த்தம் புண்ணிய ஸ்தலங்களில் அவரை நினைத்து தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இதெல்லாம் தெரிந்தால் தானே அந்த உறவினர்கள் செய்வார்கள். சாஸ்திர ஞானம் பெரும்பாலும் இவர்களுக்கு இல்லாமல் இருக்கிறது. அவர்கள் எப்படி செய்ய இயலும்? மேற்கொண்டு அவரை உதாசன வேறப்படுத்தி விட்டார்கள் என்றால் அவர்களும் செய்ய மாட்டார்கள். தன் குல வழியில் வந்த முன்னோர் ஆயிற்றே என்ற ஒரு அக்கறையும் இல்லாதவர்கள் அந்த பித்ருகாரியத்தை செய்ய மாட்டார்கள். எனவே இந்த காரணங்களால் செய்யாத இவர்களை அந்த பிரேத சென்ம தோஷம் பற்றி கொள்கிறது. பாட்டன் சொத்து பேரனுக்கு, அதை மட்டும் அனுபவிக்கலாம். ஆனால் பேரன் தனது இறந்து போன முன்னோர்களுக்கு, பிரேத ஜென்மம் எடுத்தவர்களுக்கு சாஸ்திரம் சொல்லப்பட்ட சடங்குகளை செய்யாமல் போகிறார்கள் இன்றைய காலத்தில் உள்ளவர்கள். அதனால் அவர்களுக்கு பிரேத ஜென்ம தோஷமும் தாக்கி பலவித இன்னல்களுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இது இதனால் தான் வருகிறது என்று தெரியாமலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இதை தெரிவிக்கும் பொருட்டே இந்த காணொலி வெளியிடப்படுகிறது. இதை நம்பியவர்கள், பிடித்தவர்கள் இக்கருத்தை ஏற்றுக்கொள்ளட்டும். நம்பாதவர்களும் பிடிக்காதவர்களும் இந்த காணொலியை கடந்து செல்ல வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். பிரேத ஜென்ம தோஷத்தால் சந்ததியினருக்கு ஏற்படும் துன்பங்கள் என்னென்ன என்று இப்போது நான் விவரிக்கிறேன். எந்த குலத்தில் பிரேத ஜென்மம் நேரிட்டிருக்கிறதோ அந்த குலத்தில் எப்பொழுதும் துன்பமும் துயரமும் குடிகொண்டேதான் இருக்கும். தன் குடும்பத்தில் தீய குணம் உள்ளவர்களை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து அதிக தீய செயல்களை செய்ய வைப்பான், பாவ செயல்களையும் செய்ய வைப்பான் அந்த பிரேத ஜென்மன். அதர்மங்களையே நினைத்திருத்தல், அயலாரை கொலை செய்ய நினைத்தல், தன் வம்சாவளியில் ஆண் வாரிசு இல்லாமல் செய்தல், தன் வம்சாவளியில் குழந்தைகளை பிறந்து பிறந்து இறக்கச் செய்தல், குடும்பத்தில் ஒற்றுமை இல்லாமல் செய்தல், தாய் தந்தையரை இகழ்தல், நண்பனிடம் விரோதம் காட்டுதல், தன் மகனுக்கு சந்ததியே இல்லாமல் செய்தல், தான் சேர்த்து வைத்த பொருள்கள் அழிந்து போதல், பொன் பொருள்கள் களவாடப்படுதல் போன்றவையெல்லாம் இந்த பிரேத ஜென்ம தோஷத்தால் விளையும். குல தெய்வத்தை வணங்க விடாமல் தடுக்கும், பசுக்களை காப்பாற்ற விடாமல் தடுக்கும். தனது பித்திருக்களாகிய முன்னோர்கள் தனது வீட்டிற்கு வரும் பொழுது அவர்களை உள்ளே போக விடாமல் வெளியே தடுத்து நிறுத்திவிடும். அவர்களுக்கு கொடுக்கப்படும் அவிசைகளை மறித்து தான் பிடுங்கிக் கொள்ளும். நற்காரியங்களை செய்ய விடாமல் வாழ்நாளை வீணாக்கிவிடும். பல நோய்களை உருவாக்கி விட்டுவிடும். தெய்வ காரியங்கள் எதையும் நடத்த விடாமல் தடை போட்டுவிடும். உபவாசம் கூட இருக்க இயலாது. தீர்த்த நீராடல், புனித சேத்திரங்களில் தான தர்மங்கள் போன்றவையும் நான் மேற் சொல்லிய விரிசோர் சர்ப்பணம், திதி கொடுத்தல், சிரார்த்தம், சபீகரணம் மற்றும் இன்னும் பல பல தர்ம காரியங்களை செய்யும் பொழுது அந்த சந்ததியினர் பிரேத ஜென்ம தோஷத்திலிருந்து விடுவிக்கப்படுவார். எனவே தனது குடும்பத்தில் மேற் சொன்னபடி பல விஷயங்கள் இருக்குமே ஆனால் அது தம் முன்னோர்கள் யாரோ ஒருவர் பிரேத ஜென்மத்தை அடைந்திருக்கிறார்கள் என்று தெரிந்து கொண்டு மேற்படி நான் சொன்னபடி கருட புராணத்தில் கூறியபடி அந்த நற்காரியங்களை செய்யும் பட்சத்தில் பிரேத ஜென்ம தோஷத்திலிருந்து அன்பர்கள் விடுதலையாகி விடுவீர்கள் என தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.